ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ரொம்ப டேஸ்டியான ஈஸியான காரக்குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. இது லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம் பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேங்க. அதையும் இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். 2 தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது மாதிரி நல்லா வதக்கி விடணும். கொஞ்சோண்டு புளி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா கொதித்து குழம்பு நல்லா கெட்டியாகி வரணும். ஒரு மூடி போட்டு இதில் மூடி வச்சுக்கலாங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி நல்லா குழம்பு கெட்டியாகி வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சாதத்துக்கு பரிமாறிக்கலாம். இது வந்து இட்லி தோசைக்கும் இந்த குழம்பு வந்து நல்லா இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.